என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இதை நான் சொல்லி ஆகணும் காய்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த சினிமாவில் நின்று நம்ம நெஞ்சில் குடியிருக்கிற நம்ம தளபதி அண்ணாவோட லாஸ்ட் ஃபைனல் ஆடியோ லான்ச் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். My God guys, அவர் அங்க நடக்கிறது எனக்கு இங்க வைப்ரேஷன் ஆகுதே guys. Oh my God, ah goosebumps ஆகுது. சவுண்ட் பாத்தீங்கல்ல, இந்த ஆறா பிளஸ் தளபதி ஆறாபதி தான் கைஸ். ஐயோ அத்தாடியா அத்தா கைஸ், சீரியஸ்லி வைப் மெட்டீரியலா இருக்கு கைஸ் இது. ஓ my God, frame பாருங்க ஜி. ஏய் ஏகே வாய்ஸா? ஏய் ஆமா ஏகே வாய்ஸுங்க. அவர் நடிச்ச மூவி நேம்ஸ் எல்லாம் போட்டு போடு. ஐயோ எனக்கு சிரிக்கிறதுக்கு ஒரு வாய் பத்த மாட்டேங்குது. Dance dance. Oh my God, seriously oh my God, இதெல்லாம் நேற்று லைவ்ல பார்த்தவங்கலாம் வந்து சீரியஸ்லி பிளஸ் தான் கைஸ். My God.
யாரு சாமி நீங்களா? என் நெஞ்சில் குடியிருக்கும்.
அம்மா நாங்க தான் நாங்க தான்
விஜய், என்னால அவ்வளவு தூரம் என்னால் நடந்து வர முடியாது.
அண்ணனோட அப்பா ஓடுவாரா போவாரா? காய்ஸ் பிப்டிலயும் அவர் ஸ்டில் அவர் ஓடுறாரு பாருங்க. அவரை பார்த்தா பிப்டி மாதிரியே தெரியல.
அவ்வளவுதான், அதுக்கப்புறம் பெருசா எதுவும் தெரியல. ஆஹ் ஸ்டில் அவர் போயிட்டு தான் இருக்காரு. Oh my God, oh my God,
அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இலங்கைக்கு அடுத்தபடியா அதிகமான தமிழர்கள் வாழ்ற ஊர்னா நம்ம மலேசியான்னு சொல்லலாம்.
oh my God. அப்படியே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரும் வந்து மலேசியாவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களும் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கும் நன்றிப்பா.
சில படங்களுடைய பேரை கேட்டாலே மலேசியா தான் ஞாபகம்.
பில்லா
அப்படி நம்ம நண்பர் அஜித் நடிச்ச பில்லான்னு சொல்லலாம்.
அவர் பேசுற ஒவ்வொரு ஸ்பீச்சுக்கும் முன்னாடி எழும்புற அந்த சவுண்ட்ஸ் இருக்குல்ல, அங்க நிக்கிறாருங்க அவரு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஒரு ஊப் ஸ்டெப். ஏ ஏ வந்துட்டார்ப்பா. ஓகே, பொக்கே கொடுத்துருக்காங்க போல.
S
என்ன என்ன ஏதாவது
மியூசிக்கல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்.
யாருக்கு? அனிருத்துக்கா? நல்ல நல்ல நேம்.
அதாவது அந்த ஸ்டோரை திறந்து நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அன்லிமிட்டடா என்ன வேணுமோ எவ்வளவு வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஹாப்பியா வரலாம்.
ஜனநாயகன் வந்து ஒரு ரீமேக், அது எப்படி வருமோன்ற ஒரு பயத்தோடு இருக்கிறவங்களுக்கும், இல்லைப்பா கொஞ்சம் தான் ரீமேக்கு மீதி புதுசு அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கும், கொஞ்சம் ஜனநாயகன் முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கே உள்ளே பூந்து அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் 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 சொல்ல விரும்புகிறது, ஐயா இது தளபதி படம்.
ம் ம் அவ்வளவுதான். மத்தவங்க மாதிரி டூப்பு போட்டு நடிக்காம ஒரிஜினலா நம்ம தளபதி அண்ணா நடிச்சிருக்காரு. ஐயா இது தளபதி படம், ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டாரு.
நீங்கள் ஆடி பாடி கொண்டாடுறதுக்கும் மூமெண்ட்ஸ் இருக்குது, அமைதியாக உட்காந்து யோசிக்கிறதுக்கும் இந்த படத்தில் மூமெண்ட்ஸ் இருக்குது. அண்டு செகண்ட் திங், இந்த படத்தோட எண்டில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபேர்வெல் இருக்குது, எமோஷன்ஸ் எமோஷனாக அழுதுகிட்டே போகிற மாதிரி இருக்குன்னெலாம் சொல்கிறாங்க.
பா அண்ணனை பாருங்க கைஸ், பல பலன்னு இருக்காரு கைஸ்.
அதெல்லாம் கிடையாது. இதில் அழுகாட்சியெல்லாம் கிடையாது. படத்தில் ஹோப் தான் இருக்குது. படத்தோட எண்டில் ஹோப் தான் இருக்குது. ஏன்னா தளபதிக்கு வந்து தி எண்டு கிடையாது, the beginning.
Oh my God, கரெக்டா சொல்லிட்டீங்க ஹெச் வினோத் அண்ணா.
Seventy five thousand people, are you ready?
guys அழ போற மூமெண்ட் வரப்போகுது.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். ஊர் செய்த தவமோ, இந்த ஊர் செய்த தவமோ, மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன். அடிவேர் தந்த வேர்வைக்கு இந்த ஊர் பூக்கும் நேரத்தில் Loudest now. யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீரோ, யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீரோ, யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி.
அவரு அழ மாட்டாரு, நம்மள அழ வைப்பாரு.
Thank you, thank you, K L, thank you so much.
Sad tears இல்லை, ஹாப்பி டியர்ஸ் தான். ஸோ யாரும் யாரும் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஈ என்ன இது பண்ண அழுவுது இல்லை கலாய்க்காதீங்க.
சொல்லாமா வேணாமான்னு தெரியல. என்னோட கடைசி படமான I know it's a little painful, right?
Little pain இல்லை, ஹார்ட்டே வந்து ஹார்ட் அட்டாக் வர மூமெண்ட் தான்.
என்ன பண்றது?
ஐயோ அண்ணா,
முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது, சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப்பு அது செஞ்சு இருந்து பாருங்க. லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ஃபேமஸ் சேயிங் ஒன்று இருக்கு. வெள்ளத்துல தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்க படகு கொடுத்தீங்கன்னா பாலைவனத்துல நீங்க தவிக்கிறப்போ அது ஒட்டகமா வந்து நிற்கும். இப்ப யாராவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன், அது நீங்க பழி வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த நாள் முழுக்க நீங்க சம மகிழ்ச்சியா இருப்பீங்க.
ஓ my God,
எப்படி பார்த்தல எப்படி பழி வாங்கினேன். ஆனா அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்க, வாழ்நாள் முழுக்க நிம்மதியா இருப்பீங்க.
சீரியஸா
இருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
Free advice.
Oh my God. அதாவது நம்ம அண்ணா மலேசியா ஸ்டேடியம்ல அது வரைக்கும் எந்த ஸ்டேடியம்லயும் வராத சவுண்டு வேல்யூ வந்து நம்ம அண்ணனுக்கு வந்திருக்கு. அதாவது ஸ்டார்டிங் அவர் ஒரு வாக் போயிருப்பார், ரேம்ப் வாக் மாதிரி போயிருப்பாரு எல்லாருக்கும் ஹாய் சொல்லும் போது. அப்போ ஒரு சவுண்ட் வேல்யூ என்ன தெரியுமா? One forty two point two guys, கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி த்ரீ. ஸோ எந்த ஸ்டேடியம்லும் வராத சவுண்டு நம்ம அண்ணனுக்கு வந்திருக்கு. ஸோ நிஜமாவே பிளாஸ்ட் மூமெண்ட் தான்.
ஐயா பையா ஜாதி பேதம்ல லேதையா, நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டில்ல போச்சையா. ஒருத்தன் வாரானே திருடிட போறானே தங்கமே பிளாஸ்ட் பிளாஸ்ட்.
ஒருத்தர் வராரே தங்கமே தளபதி பிளாஸ்ட் பிளாஸ்ட்
ஆமா அழுக்கா இருப்போம், கருப்பா கலையா இருப்போம், ஒன்னா உசுரா இருப்போம்.
பா.
புள்ளிங்க இருக்காங்க வேற என்ன போறா ராசாவா நிப்பேண்டா என்னோட கில்லா மேல. யாருக்கும் தவுளுண்டு நீ இல்ல தௌலத்தாவே நில்லு என் ஆளு நண்பா நீ.
கிட்டத்தட்ட வந்து இந்த பாட்டு வந்து அண்ணன் குரல்ல பாடுறதே வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. பிகில் வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னும் போதே எனக்கு என்ன சொல்றதே தெரியல, டைம் இப்படின்றதுக்குள்ள போகுது.
எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்காக நான் சினிமாவையே விட்டு கொடுக்கிறேன். இந்த விஜய் சும்மா நன்றின்னு சொல்லிட்டு போறவன் கிடையாது, நன்றி கடனை தீர்த்துட்டு தான் போவான்.
அதாவது அண்ணன் வந்து நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், எந்த இடத்துல போனாலுமே வந்து அவருக்கு ஒரு தனி ஃபேன்ஸே இருக்காங்கல்ல. டேய் அநியாயம் பண்றீங்களேடா டேய்.
நீங்க கொஞ்சம் கம்மியா பேசுவீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கோண்ணே. ஆனா இப்போ பேச்சுல இருக்கிற வீரமும் ஆழமும் ஆளுமையும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குண்ணே. அந்த வெறித்தனத்துக்கு, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு என்னென்ன காரணம்?
தப்புதான்.
ஏய்
நீங்க தானே கேட்டீங்க அந்த ஃபங்க்ஷன்ல, அதே பதில் தான்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
கப்பு முக்கியம் பிகிலு.
ஐயோ ஐயோ, கரெக்டா கேட்ச் பண்ணிட்டாரு பாருங்க மைண்ட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கான பதில்.
சார், கடைசியா ஒரு சில வார்த்தைகள் நாங்க சொல்றோம். அது சொல்லும் போது உங்க மனசுல என்ன தோணுது அப்படின்னு கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். முதல்ல கடவுள்.
அண்ணா நெக்ஸ்ட் அம்மா.
கடவுள்.
ஆஹா, சூப்பர். அடுத்தது சார், துரோகம்.
டிஎம்கே.
டிஎம்கே.
ஏய், யார் சொல்றீங்கடா டிஎம்கே?
ஒரு டைலாக் ஒன்று வரும். தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை அதுதான் துரோகம்.
அண்ணா நெக்ஸ்ட் ஆள போறான் தமிழன்.
டிவிகே.
சீக்கிரமே நடத்தி காட்டுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அவ்வளோதான் கைஸ் வீடியோ. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணனோட ஃபைனல் ஆடியோ லான்ச் இந்த வருஷத்தோட கடைசி, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நியூ இயர் அப்போ உங்களை பார்க்குறேன். பாய்.
விட்டு போன வாசலிலே வாழ்க்கை தீர காத்திருக்கேன். காத்தில் உள்ள காதலெல்லாம்.